السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கடமையாக்கப்பட்ட இஸ்லாத்துடைய கடமைகளில் ஒன்றுதான் தொழுகை என்பது. தொழுவதென்பது அந்த கடமை ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் கட்டாயம். அந்த தொழுக்கக்கூடிய முறையும் ஒன்றாகத்தான் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கின்றது. ஆனால் ஐந்து விடயங்களிலே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையில் தொழக்கூடிய விடயத்தில் வித்தியாசம் இருக்கின்றது. முதலாவது கண்ணியமானவர்களே, ஒரு பெண் தொழும் பொழுது தனது சில பகுதிகளை சில பகுதிகளுடன் சேர்த்துக் கொள்வார். அது ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது ஒரு பெண் தன் இரண்டு முட்டை கைகளையும் தனது விலாப்புறங்களுடன் சேர்த்து கொள்வார், தனது வயிற்றை துடையுடன் சேர்த்து கொள்வார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை இரண்டு பெண்கள் தொழும் சந்தர்ப்பத்திலே பக்கத்தில் நடந்து சென்றார்கள். பைஹக்கியிலே பதிவாக இருக்கக்கூடிய சம்பவம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்களை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் தொழும் பொழுது சஜிதாவுக்கு சென்றால் ஃபதும்ம பஅத லஹ்மி இலல் அர்த், நீங்கள் சில பகுதிகளை பூமியுடன் சேர்த்து கொள்ளுங்கள். ஃபஇன்னல் மர்அத லைஸத் ஃபீ தாலிக கர்ரஜுல், காரணம் ஒரு ஆணை போன்று பெண் இந்த நிலைமையிலே தொழக்கூடாது. அதாவது சுஜூதுக்கு செல்லும் பொழுது ஒரு பெண் தன் முட்டக்காலை வயிற்றுடன் சேர்த்து கொள்வார். ஒரு ஆண் தன் முட்டக்காலை வயிற்றுடன் சேர்த்து கொள்ளாமல் சற்று உயர்த்தி வைத்துக் கொள்வார். கண்ணியமானவர்களே, இரண்டாவது, பெண் தனது கைகளை ஒன்றுடன் ஒன்று சேர்த்து எந்த ஒரு இடைவெளியும் இல்லாமல் சேர்த்து வைத்துக் கொள்வார். ஒரு ஆணை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கைகளையும் முடிந்த அளவு அவர் மற்றவர்களுக்கு தொந்தரவில்லாமல், ஜமாத்தாக தொழும் பொழுது மற்றவர்களுக்கு தொந்தரவில்லாமல் விரித்து வைத்துக் கொள்வார். சுன்னத்தான தொழுகையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது கக்கம் தெரியும் அளவுக்கு தனது இரண்டு கைகளையும் விரித்து தொழுதிருக்கின்றார்கள். அந்த அளவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸ்பேஸ் விட்டு இருக்கின்றார்கள். எனவே பெண்கள் எல்லா சந்தர்ப்பத்திலும் சேர்த்து தொழ வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி காட்டி இருக்கின்றது. இரண்டாவது அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு பெண் அந்நிய ஆண்களுக்கு முன்னால் எப்பொழுதும் தனது சப்தத்தை தாழ்த்த வேண்டும், உயர்த்தக்கூடாது. ஒரு பெண்ணுடைய சப்தம் கூட அது மற்றவர்களுக்கு அவுரத்தானது, அது மறைக்கப்பட வேண்டியது என்பதை குர்ஆனுடைய ஆயத்தை வைத்து உலமாக்கள் சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். தொழுகையிலும் கூட ஒரு பெண் சப்தமிட்டு அந்நிய ஆண்களுக்கு முன்னால் ஓதுவது கூடாது. அதை முடிந்த அளவு சப்தத்தை தாழ்த்தி கொள்ள வேண்டும். ஆனால் ஆண்கள் சப்தமாக ஓத வேண்டிய மகரிப், இஷா, ஃபஜர் போன்ற மூன்று தொழுகைகளிலும் சப்தமாக ஓதுவது சுன்னத்தாக்கப்பட்ட ஒரு காரியமாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மூன்றாவது வித்தியாசம், தொழும் பொழுது ஆண்கள் தொழக்கூடிய தொழுகையிலே ஆண்கள் ஒரு இமாமுடைய தவறை சுட்டி காட்ட வேண்டும் என்றால் பின்னால் இருந்து சுபஹானல்லாஹ் சொல்வார். இமாம் என்பவர் ஒரு மலக்கு கிடையாது. இமாமுக்கும் சில சந்தர்ப்பங்களிலே தவறுகள் நடக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் தவறுகள் நடந்து இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு தடவை ஒரு ரக்காத் குறைவாக தொழுது இருக்கின்றார்கள். துல் யதைல் என்ற ஒரு மனிதர் வந்து அந்த தவறை சுட்டி காட்டினார். யா ரசூலல்லாஹ், தொழுகை சுருக்கப்பட்டு விட்டதா, ரக்காத்துடைய எண்ணிக்கைகள் அதனுடைய எண்ணிக்கை குறைக்கப்பட்டு விட்டதா என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸதக துல் யதை, துல் யதைன் உண்மை சொல்லிவிட்டாரா, அவர் சொல்வது உண்மையா என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் ஆம் என்று சொன்னார்கள். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்தார்கள். எழுந்து ஒரு ரக்காத் தொழுதார்கள், சஜிதா சஹவை செய்து கொண்டார்கள். ஒரு இமாம் ஏதாவது தவறிழைத்து விட்டால் தொழுகையிலே அந்த சந்தர்ப்பத்தில் ஆண்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் சுபஹானல்லாஹ் என்று சொல்ல வேண்டும். இது ஹதீஸில் சொல்லப்பட்டது. பெண்கள் தனது கையை தட்ட வேண்டும். காரணம், பெண்களுடைய சப்தம் அது அவுரத், அது மறைக்கப்பட வேண்டியது. இதனால் அவர்கள் தனது கையை தட்ட வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி காட்டி இருக்கின்றது. இது மூன்றாவது வித்தியாசம். நான்காவது வித்தியாசம், ஒரு பெண்ணுடைய உடல் முழுக்க முகத்தையும் இரண்டு கை மணிக்கட்டையும் தவிர மற்ற பகுதிகள் அனைத்தும் தொழுகையில் மறைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஒரு ஆணுடைய அவுரத் தொப்புளுக்கும் முட்டங்காலுக்கும் மத்தியில் மாத்திரம் மறைத்தால் தொழுகை கூடும். ஆனால் தொழுகைக்கு நாம் கொடுக்க வேண்டிய அதப் முழு உடம்பையும் மறைத்து அழகான ஆடைகளை அணிந்து கொண்டு வருவது சுன்னத்தானது. ஆனால் கட்டாயம் மறைக்கப்பட வேண்டியது தொப்புளுக்கும் முட்டங்காலுக்கும் இடையில் உள்ள பகுதி கட்டாயம் மறைக்கப்பட வேண்டியது. ஆனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் முழு உடலையும் மறைத்திருக்க வேண்டும், காலையும் மறைத்திருக்க வேண்டும். தனது முகம், கை, மணிக்கட்டு இரண்டை தவிர மற்ற பகுதிகள் அனைத்தையும் மறைத்திருக்க வேண்டும் என்று ஹதீஸ் மிக தெளிவாக சொல்லி காட்டி இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஐந்தாவது வித்தியாசம், பெண்கள் தொழும் பொழுது அவர்களுக்கு அதான் சுன்னத் கிடையாது. பெண்களது ஜமாஅத்துக்கு அவர்கள் தொழுவிக்க வேண்டும் என்றால் அந்த சந்தர்ப்பத்திலே பெண்கள் இக்காமத்தை சொல்லலாம். பெண்கள் இகாமத்தை சொல்வது சுன்னத்தான காரியமாக இருக்கின்றது. ஜமாஅத் தொழுகையை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையில வித்தியாசம் என்ன? ஆண்களுக்கு ஜமாஅத் தொழுவது வலியுறுத்தப்பட்ட சுன்னவாக இருக்கின்றது. ஆண்கள் ஜமாஅத்தாக தொழக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தும் தொழாமல் இருப்பார்கள் என்றால் அவர்களது வீடுகள் நெருப்பால் எரிக்கப்பட வேண்டும் என்று ஹதீஸிலே வந்திருக்கின்றது. ஆனால் பெண்களுக்கு அவ்வளவு எச்சரிக்கப்பட்ட, வார்னிங் பண்ணப்பட்ட ஒரு நிலைமை இல்லை. அவர்களுக்கு ஆண்களுக்கு கொடுக்கப்பட்ட சட்டம் இல்லை, அனுமதி இருக்கின்றது. நீங்கள் வந்து தொழலாம், வலியுறுத்தப்படவில்லை. உங்களுக்கு வேண்டும் என்றால் மஸ்ஜிதுக்கு வந்து தொழலாம். ஆனால் தொழும் பொழுது ஆண்களுடைய சஃப்களில் மிகச்சிறந்த சஃப் முன்னால் இருக்கக்கூடிய சஃப், பெண்களுடைய சஃப்புகளில் பெண்கள் ஆண்களுக்கு பின்னால் இருந்து தொழுவார்கள். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே இருந்த முறை. அவர்களது சஃப்புகளிலே மிகச்சிறந்த சஃப் பெண்களுடைய சஃப்களில் கடைசி சஃப். முதல் சஃபில் இருக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பை விட மிகச்சிறந்த சிறப்பு பின்னால் இருக்கக்கூடியவர்களுக்கு மத்தியில் தான் இருக்கின்றது. ஆண்கள் ஜமாத்தாக நடத்தும் பொழுது ஒருவர் முன்னால் இருந்து தொழுவிப்பார், பின்னால் மற்ற ஆண்கள் எழுந்து தொழுவார்கள். பெண்கள் ஜமாத்தாக தொழும் பொழுது பெண் ஒருவர் இமாமாக தொழுவிக்க வேண்டும் என்றால் பெண்களுக்கு நடுவிலிருந்து அவர் இமாமாக தொழுவிப்பார். இது பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இடையிலே தொழுகையில் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் 5-6 வித்தியாசங்கள் நாம் பேசியிருக்கின்றோம். இவைகளை எமது பெண்களுக்கும் படித்துக் கொடுப்போம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஆண்களையும் பெண்களையும் ஒரே லெவலில் தான் வைத்திருக்கின்றான். மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்ஸா வ ஹுவ முஃமின். ஈமான் கொண்ட நிலைமையிலே யாரெல்லாம் நல்ல காரியத்தை செய்வார்களோ அவர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, அவர்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்போம், அவர்களுக்கு மறுமையிலே அவர்கள் செய்த நல்ல காரியத்துக்குரிய கூலியை கொடுப்போம் என்று அல்லாஹு தஆலா சொல்லி இருக்கின்றார். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஈக்குவலான நிலைமையை தான் மார்க்கம் சொல்லி இருக்கின்றது. ஆனால் சில விடயங்களிலே அவர்களுக்கு ஒரு விசேஷமான சில சட்டங்களையும் சலுகைகளையும் மார்க்கம் சொல்லி காட்டியிருக்கின்றது. அல்லாஹு தஆலா இதை அறிந்த கூட்டத்திலே அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.